கிருஷ்ண ஜென்மாஷ்டமியை ஒட்டி ஓசூரில் நடைபெற்ற யாதவ் சமுதாய பாரம்பரிய வினோத உரியடி நிகழ்ச்சி. இதில் பங்கேற்று வீரத்தை வெளிப்படுத்திய இளைஞர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பாகலூர் சாலையில் அமைந்துள்ள பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் ஸ்ரீகிருஷ்ண ஜென்மாஷ்டமி திருநாள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த திருநாளில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அந்த பகுதியில் வாழும் மக்கள் கொல்லப்பேட்டை யாதவ் சமுதாய மக்களின் பாரம்பரிய வினோத உரியடி நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக திருக்கோவிலில் மூலவர் ஸ்ரீ வேணுகோபால சுவாமிக்கு சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தந்து அருள் பளித்தார். இதனையடுத்து பிரம்மாண்ட சிறப்பு அலங்காரத்தில் இருந்த ஸ்ரீ ராதா ருக்குமணி சமதே ஸ்ரீ வேணுகோபாலர் பக்தர்கள் திருக்கோவிலின் வெளியே அமைக்கப்பட்ட மலர் பல்லாக்கில் கொண்டு வைத்து சிறப்பு ஆராதனைகள் செய்தனர். பின்னர் தென்னிந்தியாவில் பெண்ணை மணமுடிக்க ஆண்கள் தங்களது வீரத்தை வெளிப்படுத்தும் விதமாக ஏறுவுதல், மஞ்சவிரட்டு, காளை அடக்குதல், கவன்கள் தூக்குதல் போன்ற வீர விளையாட்டுகள் நடைபெற்று இயல்பு. இதுபோல யாதவ் குலத்தில் உதித்த ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வாழ்ந்த வடநாட்டில் அந்த காலங்களில் ஆண்களின் வீரத்தை வெளிப்படுத்தும் விதமாக வினோத உரியடி திருவிழா நடத்துவது வழக்கம். இதனிடையே பல நூறு ஆண்டுகளும் மேலாக ஓசூர் பகுதியில் வாழும் யாதவ் சமுதாய மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் கிருஷ்ண ஜெயந்தி அஷ்டமியை முன்னிட்டு வினோத உரியடி நிகழ்ச்சி நடத்துவார்கள். அந்த வகையில் திருக்கோவிலின் முன்பு மலர் பல்லாக்கில் அமர்ந்து ராதா ருக்குமணி சமதே ஸ்ரீ வேணுகோபால உற்சவ மூர்த்திகள் பார்த்தபடி இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒரு மூட்டையில் ஏராளமான பொருட்களுடன் தேங்காய் உள்ளிட்ட பொருட்களுடன் கயிறு கட்டி அதனை ஊஞ்சல் போல் இருபுறமும் உருட்ட விடுவார்கள். அதே போன்று நான்கு புறத்தில் இருந்தும் மஞ்சள் நீரை தொடர்ந்து பீச்சி ஊற்றி கையில் சவுக்கு கழிவுடன் இளைஞர்கள் அந்த மூட்டையில் உள்ள பொருட்களை அடித்து நொறுக்க வேண்டும். அவ்வாறு அடித்து நொறுக்கும் இளைஞர்களே வீரம் மிகுந்தவர்கள் என கருதப்படுவதுடன் இதில் இளைஞர்களுக்கு உற்சாகமூட்டும் விதமாக நூற்றுக்கணக்கான பார்வையாளர்கள் ஆர்வமாக செய்தனர். இவ்வாறு நடத்தப்படும் இந்த வினோத உரியடி நிகழ்ச்சியில் பார்ப்பவர்களை பங்கேற்பவர்களையும் பல நன்மைகளும் மற்றும் தெய்வ அருளும் கிடைக்கும் என்பது பாரம்பரிய நம்பிக்கையாகும். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஏராளமான இளைஞர்கள் பாரம்பரிய மரபு மாற மாறாமல் அவர்களது வீரத்தை வெளிப்படுத்தும் விதமாக அந்த தேங்காய் மூட்டையை உற்சா உற்சாகத்துடன் அடித்து நொறுக்கினார்கள். இதனைத் தொடர்ந்து மலர் பல்லாக்கத்தில் பள்ளத்தில் எழுந்தருளியிருந்த உற்சாக மூர்த்தி திருவிழா வந்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் அருள் பெற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கே டி சீனிவாசன், ஓசூர். Ethir Neechal செய்திகளுக்காக செல்வமுடன் இராமச்சந்திரன்.
ஸ்ரீனிவாசன். நான் வந்து இதே கொல்லத்தூர்ல வந்து வசிச்சுட்டு இருக்கிறோம். இந்த கோயில் வந்து பாரம்பரியமான கோயில். ஸோ இது கிருஷ்ணர் கோயில். ஸோ இன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜென்மாஷ்டமின்றதுனால நாங்க வந்து இங்க வந்து விசேஷமா காலையிலேருந்து பூஜை, எல்லாருக்கும் பிரசாதம், அன்னதானம் எல்லாம் பண்றோம். ஈவினிங் வந்து இந்த உரி அடிக்கிறது அந்த முன்னோர்கள், எங்கள் முன்னோர்கள் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு இது. ஸோ அது வந்து அந்த பாரம்பரியத்தை நாங்கள் வந்து விடாம இப்போ பசங்க நெக்ஸ்ட் ஜெனரேஷன், நெக்ஸ்ட் யூத்ஸ் இதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இதனால வந்து எப்படின்னா யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு இது இந்த உரி அடிக்கிறதுனால யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு உற்சாகம் வரும். ஸோ அவங்கள வந்து ஒரு மோட்டிவேட் பண்றது. ஸோ அதனாலதான் இது வந்து பண்ணியிருக்கிறாங்க பெரியவங்க. ஏன்னா எல்லாருமே ஒண்ணு சேரணும். ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சின்னா எல்லாருமே வந்து ஒற்றுமையா இருந்து நம்மளுடைய கல்ச்சரு, நம்ம பாரம்பரியத்தை வந்து அப்படியே முன்னேற்றத்துக்கு போகணும். அந்த பெரியவங்க சொல்றதுனால நாங்க அப்படியே வந்துட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். இதுக்கு அப்படியே கண்டு கடைபிடிக்கிறோம். அது வந்து அதான் யூத்ஸ் வந்து அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அவங்க ஸ்ட்ரென்த் பாக்குறதுக்காக தான் இது. ஸோ அவங்க வந்து அவங்க வந்து எப்படி இருக்காங்க, அந்த உள்ள இருக்கிற பொருள் வந்து தேங்காய் இதெல்லாம் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் உடைஞ்சா ஸோ இவங்க எல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கிறாங்க அவங்களுடைய தாத்பரியம் தான் அது. ஸோ இது வந்து பாக்குற பாக்குறவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் நன்மை நடக்கும்.